வணக்கம். நல்வாழ்விற்கு பொருள் மிக மிக இன்றியமையாதது. பொருட்செல்வத்தை தேடி உழைத்து பெறுவதும், அவ்வாறு பெற்ற செல்வத்தை பேணி பாதுகாப்பதும் வளர்ப்பதும் இவ்வுலகில் நாம் இனிமையாக வாழ்வதற்கு தேவையான ஒன்றாகும். அந்த பொருட்செல்வத்தை பெருக்குவதற்கான சிறந்த வழிகளில் ஒன்று வணிகம். அந்த வணிகம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் வரையறுத்து கூறுகின்றார். ஒரு வணிகர் என்பவர் மற்றவர்களுடைய பொருளை தன்னுடைய பொருளைப் போல் நினைத்து வணிகம் புரிய வேண்டும் என்கிறார். அது என்ன? பொதுவாக நம்முடைய பொருளாக இருந்தால் அதை விற்கும் பொழுது நல்ல விலைக்கு நல்ல லாபம் வர வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் அடுத்தவர் பொருளை வாங்குகின்ற பொழுது நமக்கு என்ன தோன்றும்? எவ்வளவு குறைத்து கொடுத்தால் பரவாயில்லை என்று தோன்றும். வள்ளுவர் அடுத்தவர் பொருளை நம்முடைய பொருளைப் போல் நினைத்து வணிகம் செய்ய வேண்டும் என்கிறார். எனக்கு லாபம் வருவதற்காக நான் எதிரில் இருப்பவர்க்கு எதை வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்ற எண்ணத்தோடு வணிகம் விளங்கினால் அது வணிகர்க்கும் அந்த பொருளை வாங்குபவர்க்கும் தீங்கினை உண்டாக்கும். அளவை குறைத்து கொடுத்தல், விலையை கூட்டி சொல்லுதல், கள்ளக்கடத்தல் செய்யுதல், பதுக்கி வைத்தல், கலப்படம் செய்தல் போன்ற வணிகத்திலே நிகழுகின்ற பல்வேறு சீர்கேடுகள் எதனால் நிகழ்கின்றன? இதனால் எனக்கு என்ன பாதிப்பு? நான் கலப்படமான தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருளை விற்றால் அதை வாங்குபவர்க்குத்தானே கேடு, எனக்கென்ன வந்தது என்று ஒரு வணிகன் நினைத்து விற்பனை செய்வானாயின் அது சிறந்த வணிகம் ஆகாது. மாறாக அறத்தினை கைகொண்டு அடுத்தவர் பொருளை தம்பொருள் போல் நினைத்து விற்பனை செய்யக்கூடியவர்கள் தவறான ஒன்றினை செய்தால் அது தமக்கு கேடு விளைவிப்பதைப் போல மற்றவர்க்கும் விளைவிக்கும் என்ற எண்ணத்தோடு செய்தல் வேண்டும். அவ்வாறு செய்யக்கூடிய வணிகம் பொருள் வணிகமாக மட்டும் இருக்காது, அருள் நிறைந்த அற வணிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட வணிகத்தை வணிகர்கள் செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் வலியுறுத்துகிறார். இதிலே நுட்பமாக கவனிக்க வேண்டிய செய்தி இன்னொன்று உண்டு. பொருள் குறித்து அதன் அடிப்படையிலான வணிகம் குறித்து பேசுகின்ற வள்ளுவர் இந்த திருக்குறளை பொருட்பாலில் வைக்கவில்லை.
அறத்துப்பாலில் நடுவு நிலைமை என்ற அதிகாரத்திலே வைத்திருக்கிறார். தராசு முள் எப்படி நடுவு நிலைமையோடு இரண்டு தட்டுகளையும் சீர்தூக்கி பார்க்கிறதோ அதைப்போல ஒரு வணிகன் என்பவன் தன்னுடைய பொருள் சம்பாத்தியத்தை மட்டும் ஒரு தட்டாக நினைத்து விடக்கூடாது. விற்பவர் வாங்குபவர் இருவரையும் சமதட்டிலே வைத்து அதற்கேற்ப நேர்மையாக வணிகம் செய்ய வேண்டும் என்பதை குறிப்பால் உணர்த்துகின்றார். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோர் செயின். சங்க இலக்கியங்களில் பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்றான பட்டினப்பாலையில் கொடுமேழி நசை உழவர் நெடுநுகத்துப் பகல் போல நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் வடு அஞ்சி வாய்மொழிந்து தமவும் பிறவும் ஒப்ப நாடி கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறை கொடாது பல்பண்டம் பகர்ந்து வீசும் தொல் தொண்டி துவன்றிருக்கை என்ற வரிகளில் அற்றை தமிழரின் செம்மாந்த வாழ்வும் அந்நாள் வணிகரின் அறநிலைப்பட்ட வணிகமும் எத்தன்மையது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.